ஆஃபீஸர்ஸ், இன்றைக்கி நாம் தொடரும் தொடர்பும் அறிதல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர். இந்த தொடர்கள் யாருடைய இதெல்லாம் குறிக்கப்பெறும் சான்றோர்களும் தொடர்களும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிவிஷனுக்கு பார்க்கலாம். கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளி, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த ரெண்டு கூற்றும் குறிக்கப்பெறும் சான்றோர் யாருன்னா கணியன் பூங்குன்றனார் அவர்கள்தான். அப்புறம் திருமூலர். திருமூலர் வந்து என்ன அவரை குறிக்க பெறும் தொடர்கள் அப்படின்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமும் அப்படின்னு சொன்னவர். நம்ம அடிக்கடி இதை சொல்லுவோம், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமும்னு பேச்சு வாக்கில் சொல்லிக்குவோம். அது சொன்னவர் திருமூலர். அன்பே சிவம். இந்த தொடர்கள் எல்லாம் குறிக்கிறது யாருன்னா திருமூலர். அடுத்தது பாரதியார். மனதில் உறுதி வேண்டும், சென்றிடுவீர் எட்டு திக்கும், கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீன்னு சொன்னவர் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பது இங்கு இல்லையே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஓடி விளையாடு பாப்பா தையலை உயர்வு செய், காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், ஜெய பேரிகை கொட்டடா, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும். இந்த தொடர்கள் எல்லாம் குறிப்பிடப்படுகிறவர் யாருன்னா பாரதியார். அடுத்தது ஔவையார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, ஊருடன் கூடி வாழ், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், 9 பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இவையெல்லாம் குறிப்பிடப்படுவர் யாரு அப்படின்னா இந்த தொடர்கள் எல்லாம் ஔவையார். இந்த கூற்றுகள் இந்த தொடர்கள் சொன்னவர் எல்லாமே ஔவையார். அப்புறம் 10 ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ அப்படின்னு சொன்னவங்க, இந்த கூற்று சொல்றவங்க யாருன்னா ஔவையார். 11 கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொன்னவர் ஔவையார். இளங்கோவடிகள். அடுத்து அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். 2 உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவோர். 3வது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். 4 தேரா மன்னா செப்புவது உடையேன். 5 யானோ அரசன் யானே கள்வன். இந்த கூற்றுகள் எல்லாம் குறிப்பிடப்படுவது இளங்கோவடிகள். அடுத்தது நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டுன்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். 2 கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், இதை சொன்னவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. 4 கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, 5 கூட்டுறவில் சேருங்கள், கூடி வாழ பழகுங்கள். 6 புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா அப்படிங்கிற தொடர்களை சொன்னவர் நாமக்கல் கவிஞர். அடுத்தது பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம். இரண்டாவது நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், இதெல்லாம் சொன்னவர் பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம். 4 கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே. 5 மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை. 6 பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே அப்படின்னு சொன்னவர். இந்த கூற்றுகளை எல்லாம் சொன்னவர் பாரதிதாசன். அடுத்தது அறிஞர் அண்ணா அவர்களுடைய கூற்றுகள். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. 3 எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். 4 ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். 5 மறப்போம் மன்னிப்போம். இந்த தொடர்களை எல்லாம் சொன்னவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்தது இளங்கோவடிகள். ராமலிங்க அடிகள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. 2 வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். 3 பசித்திரு தனித்திரு விழித்திரு. 4 அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் மறுப்பாட்டு. இதை சொன்னவர் ராமலிங்க அடிகள். 5 கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும்னு சொன்னவர் யாருன்னா ராமலிங்க அடிகள் அவர்கள்தான். அடுத்தது விவேகானந்தர். விவேகானந்தர் விழுமின் எழுமின் அயராது உழைமின் சொன்னவர். 2 விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதேன்னு சொன்னவர் விவேகானந்தர். அப்புறம் மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் கூற்று. அவர் சொன்ன தொடர்கள்: இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் நீராரும் கடலுடுத்த. இது இரண்டு தொடர்களும் சொன்னவர் மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள். திருவிக்கா பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்குன்னு சொன்னவர் திருவிக்கா. நக்கீரர் அவருடைய கூற்று உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. இரண்டாவது செல்வத்து பயனே ஈதல். இதை சொன்னவர் நக்கீரர். அடுத்தது தாயுமானவர். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ளவராய். இதை சொன்னவர் தாயுமானவர். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுமே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இதை சொன்னவர் தாயுமானவர். அடுத்தது பெருங்கடுங்கோ வினையே ஆடற்குரிய குயிரே வாழ்நுதல் அப்படிங்கிற சொன்னவர் பெருங்கடுங்கோ. கபிலர் சொன்ன ஒரு தொடர் உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ அப்படின்னு சொன்னவர் கபிலர். அடுத்தது காரைக்கால் அம்மையார். அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. இந்த தொடரை சொன்னவர் காரைக்கால் அம்மையார் அவர்கள். வீவர்ஸ், இதோட ஆஃபீஸர்ஸ் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தது அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.